வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட இருபத்தி ஏழாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலைத்திணையில் அமைஞ்சது. வெள்ளிவீதியார் எழுதின பாடல் இது. இந்த பாடலோட சூழ்நிலை பாலைத்திணைங்கிறதுனால பிரிவு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். தலைவன் எங்கேயோ பிரிந்து போய்விடுகிறான். அவனுடைய பிரிவை இவள் தாங்குவாளா அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து யோசிக்கிறாள். அப்போ அவளை பார்த்து காதலி சொல்ற மாதிரி வர்ற பாடல் இது. ஐந்து வரிகளை கொண்ட பாடல். கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல்லான் தீம்பால் நிலத்து உக்காங்கு எனக்கும் ஆகாது என் ஐக்கும் உதவாது பசலை உணீஇயர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமைக் கவினே. இந்த பாடல் ஒரு திரைப்படத்தில் ஒரு பாடலுக்கு மு முன்னால் ஒரு வரிகளாக ஒலித்தது. அதனால் ஓரளவு பிரபலமான வரிகள் தான். இதோட பொருளை பார்ப்போம். கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது அப்படின்னா பின்னால் பாலை பற்றி குறிப்பிடுகிறாள். அதனால் பாலை, ஒரு பசுமாட்டிடம் சுரக்கிற பாலை ஒன்று அதோட கன்று உண்ணணும், கன்று போய் குடிக்கணும், அல்லது களம், களம்னா பாத்திரம், அதாவது பால் கறக்கிற பாத்திரம், பால் கறக்கிற பாத்திரத்தில் அது போய் சேர வேண்டும். பால் கறக்கிற பாத்திரத்தில் போய் சேருதுன்னா என்ன அர்த்தம்? அதை யாரோ பயனுள்ள ஒருவர் குடிக்க போகிறார். அதாவது ஒரு கன்று பால் கற ஒரு மாடு பால் கறந்தால் அதை ஒன்று கன்று சாப்பிட வேண்டும், அல்லது அது பாத்திரத்தில் சேர வேண்டும். இந்த ரெண்டும் இல்லாம நல் ஆண் அப்படின்னா நல்ல பசு, தீம் பால், நல்ல பசுவுடைய பால், அதுவும் சாதாரண பால் இல்லை, தீம்பால், இனிப்பான பால், நல்ல பசுவுடைய இனிப்பான அல்லது இனிமையான நல்ல பால் கன்றும் சாப்பிடாமல் பாத்திரத்திலும் போய் சேராமல் நிலத்து உக்காங்கு, நிலத்தில் விழுந்ததை போல அப்படிங்கிற. அதாவது ஒரு பால் வந்து ஒரு மாடு வந்து பால் சுரக்குது, அந்த பால் கன்றாலும் குடிக்க முடியவில்லை ஏதோ காரணத்தினால். அந்த மாட்டு இடையனும் வந்து அதை கறந்து பாத்திரத்தில் போட்டு யாருக்கோ கொடு கொடுக்கலாம், அதுவும் அவன் செய்யல. ரெண்டுமே நடக்காத போது அந்த பால் முழுக்க என்ன ஆகும்? வீணாகும். எப்படி வீணாகும்னா நிலத்து உக்காங்கு அப்படிங்கிற, நிலத்துல விழுந்து வீணாகுது போல. ஒரு பால் வந்து நிலத்துல விழுந்து முற்றிலும் எதற்கும் பயன்படாமல் வீணாகிற காட்சி அது. அதுபோல எனக்கும் ஆகாது.
இந்த இந்த ஒரு விஷயம் எனக்கும் பயன்படாது, என் ஐக்கும் உதவாது. ஐனா தலைவன், ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்னுடைய தலைவனாகிய காதலனுக்கும் பயன்படாது. எனக்கும் ஆகாது, எனக்கும் பயன்படாது, என்னுடைய காதலனாகிய என் தலைவனுக்கும் பயன்படாது. பசலை உணீஇயர் வேண்டும், வெறும் பசலை நோய் இதை சாப்பிடுகிறது. எதை சாப்பிடுகிறது? திதலை அல்குல் என் மாமை கவினே. திதலை அப்படின்னா தேமல் புள்ளிகள் நிறைந்த, அல்குல்ங்கிறது பெண்மை, பெண் உறுப்பை குறிக்கிறது. என் மாமை கவினே, கவின்னா அழகு, இன்னைக்கும் பயன்படுத்துகிறோம். கவின் கேர் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதோட பேர்ல இருக்கிற கவின் வந்து அழகுதான். என் மாமை, மாமைனா மாந்தளிர், மாந்தளிர் நிறம் வந்து பெண்களுக்கு சிறப்பான நிறம்னு சொல்லுவாங்க. மாந்தளிர் போன்ற நிறத்தை கொண்ட என்னுடைய மேனி அழகு, என்னுடைய தேமல் புள்ளிகள் நிறைந்த பெண்மை எனக்கும் உதவவில்லை, என் தலைவனுக்கும் உதவவில்லை. ஒரு நல்ல மாடு சுரக்கும் இனிமையான பால் அதன் கன்றுக்கும் பயன்படாமல் களத்திலும் போய் சேராமல் தரையில் விழுந்து வீணாவது போல அவன் பிரிந்து சென்றதால் அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பாட்டு. இது ஒரு பெண் எழுதிய பாட்டு தான், வெள்ளிவீதியார். அதனால தானோ என்னவோ ரொம்ப பவர்ஃபுல்லான வரிகள் அமைஞ்சிருக்கு. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டியது, அது என்ன கன்றும் உண்ணாது களத்தினும் படாது. அந்த ஓமையோட அழகை யோசி யோசிக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது ஓமையை நினச்சா சந்தோஷமா இருக்கு, அவளோட நிலைமையை நினச்சா வருத்தமாக இருக்கும். ஒரு நம்ம இந்த இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கலை ரசிக்க க கவிதை ரசிகனாக இருக்கிறதா அல்லது மனிதாபிமானத்தோடு அவளுக்காக பரிதாபப்படுறதாங்கிற ஒரு சவாலே ஏற்படுற கட்டம் இது. ஒரு சோகப்பாட்டு நமக்கு பிடிக்கும், அதே சமயத்தில் அந்த சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறவங்களுக்கு அது பிடிக்காது. இப்போ கன்றும் உண்ணாது களத்தினும் படாதுன்னா, ஒரு மாடு சுரக்கிற பால் கன்றுக்கு பயன்பட வேண்டும், அதாவது அதனுடைய உடம்பிலிருந்து வந்த கன்று அதற்கு பயன்பட வேண்டும். அல்லது ஒரு களத்தில் போய் சேர்ந்து இன்னொருவர் அதன் உரிமையாளர், இப்போ இப்போதான் பாலெல்லாம் விற்கிற பழக்கம், அன்னைக்கெல்லாம் பாலை கறந்து தாங்களே குடிக்கிறாது, அதனால உரிமையாளர்களுக்கு பயன்பட வேண்டும். அல்லது தன்மை அந்த மாட்டின் மீது அன்பு கொண்டவர்கள் அதை அருந்த வேண்டும். இப்படி கன்று உண்டு களத்தில் சேர்ந்து அவங்களுக்கு போய் சேர்ந்தப்புறமும் அந்த மாட்டுக்கிட்ட தொடர்ந்து பால் சுரந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுபோல இந்த பெண்ணுடைய அழகு அவளுக்கும் பயன்படும். அவளுக்கு எப்படி பயன்படும்னா, நாலு பேர் அவளை பார்த்து பாரு எவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு சொல்றா, அந்த மாதிரி அவளுக்கு பயன்படும். அவளுக்கு தன்னை சந்தோஷமாக உணரச் செய்ய, தன்னை நாலு பேர் முன்னால் தன்னம்பிக்கையாக உணரச் செய்ய, இப்பெல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் தன்னம்பிக்கை வந்துரும்னு. அந்த மாதிரி இது வந்து ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போடாமல் இயல்பாக வந்த அழகு, அந்த அழகுனால அவளுக்கு ஏற்படுற தன்னம்பிக்கை, அந்த மகிழ்ச்சியான உணர்வு, அந்த விதத்தில் அவளுக்கு பயன்படும். அந்த அழகை நுகர்ந்து ருசிக்கிற அந்த காதலனுக்கும் பயன்படும். ஆனா இதெல்லாம் அவள் அவள் தனக்கு பயன்பட்டு தன்னுடைய காதலனுக்கு பயன்பட்ட பிறகும் அவகிட்ட அழகு இருக்கும். அவளுடைய அழகு குறைய போறதில்லை, அள்ள அள்ள குறையாத அழகுங்கிற மாதிரி அந்த பாலுடைய ஓமை இங்க பயன்படுது. அது மண்ணில் சிந்தி வீணானா அது அந்த மாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை, அந்த பாலை குடிக்கிறவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அது போல இவன் பிரிந்து சென்று விட்டதால் என்னுடைய அழகு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வீணாக போகிறதே அப்படின்னு சொல்லிட்டு அவ வருத்தப்படுறதா இந்த பாடல்ல இருக்கு. இந்த பாடல்ல நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், பசலைங்கிறது வந்து உடல்ல படர்ற பிரிவினால் உடலில் படர்கிற நோய். அந்த பசலை நோய் வந்து இவளை உண்ண கேட்கிறதாம், உன் உடலை கூடு நான் திங்கணும் அப்படின்னு சொல்லுதான். இவ சொல்றா, எனக்கும் பயன்படாம என் காதலனுக்கும் பயன்படாம வெறும் பசலை நோய்க்கு உணவாக போயிடுறேனே நான் இந்த பிரிவினால அப்படின்னு அவ சொல்ற மாதிரி ஒரு காட்சி. இதுல இந்த அல்குல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பத்தி கொஞ்சம் பேசணும். தமிழ்ல வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அடி வாங்கின வார்த்தையே கிடையாது. அந்த வார்த்தைக்கு வந்து அல்குல்ங்கிற வார்த்தைக்கு பெண்ணின் அந்தரங்க உறுப்பு அப்படிங்கிற ஒரே ஒரு அர்த்தம் தான் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பல பேர் பல பாடல்களுக்கு தப்பு தப்பா அர்த்தம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்டா உண்மையிலேயே அல்குலுக்கு அந்த அர்த்தம் இருக்கிற இடத்துல கூட வேற ஒரு அர்த்தத்தை கற்பிச்சு கூறினவங்களும் இருக்காங்க. அதாவது சுத்தப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு பல பேர் அல்குல்ங்கிற வார்த்தை ஒரு பாட்டில் வந்தாலும் அந்த பாட்டை விட்டு போயிடுவாங்க சில பேர். இன்னும் சில பேர் ஹை அல்குல்ங்கிற வார்த்தை வருது, இது இந்த பாட்டில் ஏதாவது கிளுகிழுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பாங்க. இப்போ இந்த பாட்டில் அல்குல்ங்கிற வார்த்தை இருக்கு, பட் ஒரு துளி கிளுகிழுப்பாவது இருக்கா பாருங்க. அது வந்து அல்குல்ங்கிற வார்த்தைக்கு உண்மையில ரெண்டு பொருள் உண்டு. ஒன்று வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி பெண்ணுடைய அந்தரங்க உறுப்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு, பெண் உறுப்பு அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம் இடுப்பின் ஒரு பகுதி, வேஸ்ட்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அந்த பகுதிக்கு அல்குல்னு பேர். அதாவது நீங்க இந்த இப்போ இந்த ஹவர் கிளாஸ் ஃபிகர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஹவர் கிளாஸ் ஃபிகர் அது அப்படி இடுப்பு வந்து இப்படி கொஞ்சம் குறுகி அதுக்கப்புறம் விரியும். அந்த குறுகிற பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு பேர் அல்குல்னு பேர். இது வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. சங்க இலக்கிய பாடல்கள்லையும் சரி, அதுக்கப்புறம் வந்த ஆழ்வார் பாடல்கள்லையும் சரி, கம்பராமாயணத்துலையும் சரி, பல இலக்கியங்களில் அல்குல்ங்கிற வார்த்தை இடை அப்படிங்கிற அர்த்தத்தில் பயன்பட்டு இருக்கு. இந்த பாட்டில் இல்லை, இன்னும் பல பாடல்களில் அது இடைங்கிற அர்த்தத்தில் பயன்பட்டிருக்கு. என் கண்ணனை பாடுகிற பெரியாழ்வார், எனக்கு அந்த வரி ஞாபகம் இல்லை, கண்ணனை பாடுகிற பெரியாழ்வார் வந்து என் அல்குல் மீது ஏறி உட்கார்ந்து கொள் அப்படின்னு அவனுடைய அம்மா சொன்னதா எழுதுவார். என்னுடைய இடுப்பு மேலே ஏறி உட்காந்துக்கோன்னு தான் அர்த்தம் அதுக்கு. அதுக்கு வந்து எல்லா இடத்துலையும் அல்குலுக்கு பெண் உறுப்புன்னு தான் அர்த்தம் அப்படின்னு நினச்சி நாம் வந்து கற்பனைகளை செஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சொல் இந்த அர்த்தத்திலும் சில இடங்கள்ல பயன்பட்டிருக்கு, இடுப்புங்கிற அர்த்தத்திலும் பல இடங்கள்ல பயன்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு பொருள் எடுத்துக்கணுமே தவிர அந்த சொல்லை நினைத்து விலகி போக வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த சொல் வந்து அப்படி குறிப்பிடக்கூடாத ஒரு விஷயமும் கிடையாது. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பாடலுக்கு ஒரு வலுக்கூட்டுவதற்காக என்னுடைய பெண்மை, என்னுடைய அழகு வீணாக போகிறதே அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ற மாதிரி ஒரு அழுத்தமான இந்த இடத்தில் அந்த வார்த்தை ரொம்ப சிறப்பாக பயன்பட்டிருக்கிறது. அந்த அழகையும் ரசிக்க கத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. நாளைக்கு குறுந்தொகை பாடல் பார்ப்போம். நன்றி.